அனைவருக்கும் வணக்கம். மூணு நாள் ஆச்சு உங்களை நான் சந்திச்சு. நிறையா ஆதரவுகள் கிடைச்சிச்சு. மிக பெரிய பெரிய சேனல்கள் மூலமாக எனக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊக்குவிப்பு எனக்கு கிடைச்சிச்சு. எனக்கு முதல் மைல்கல் அதுதான். எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சது எனக்கு பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு கால் பண்ணி ஒரு சேனல், மிகப்பெரிய சேனல், ஒரு தனிப்பட்ட சேனலுங்கிறத விட ஒரு உண்மையான சேனல் எனக்கு வந்து வாழ்த்து சொல்லிச்சு. அதுக்கு வாழ்த்து சொன்னவங்களுக்கு என்னுடைய நன்றி. மேற்படி நான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, முழுக்க முழுக்க நான் இந்த இந்த வீடியோவிலையும் நான் சொல்ல வர்றது வீட்டு வரி, தண்ணி வரி, எந்த பில்லாக இருந்தாலும் ஆன்லைனில் கட்டுங்க. நேராக போய் கொடுத்து விடாதீங்க, நேராக போய் கொடுக்காதீங்க. பஞ்சாயத்தில் வந்து நிறைய கால் மோ மோசடிகள் நடக்குது. இப்போ ரீசெண்டாக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து வருது. அதாவது கிளர்க்கு செய்கிற வேலைகள் பூரா தவறான வேலைகளாக இருக்குது. புது புது அவங்களுக்கு தேவையான பிள்ளைகளை தான் வேலைக்கு வைக்கிறாங்க. கிளர்க்கு வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிராமப்புற பஞ்சாயத்தில் இருக்க கிளர்க்கு வந்து தனக்கு சப்போர்ட் பண்ற பொம்பளை பிள்ளைகளை தான் வேலைக்கு வைக்கிறாங்க. ஒரு ஒரு மையம் வைக்க மாட்டேங்கிறாங்க. மற்றவங்களை யாரையும் வேலைக்கு வைக்கிறது இல்லை. அப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணாத பிள்ளைகளை வந்து அந்த வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இந்த கிளர்க்கால நடக்கிற விஷயம். எனவே முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டா அவங்க வீட்டு குடும்பத்துக்கு சம்பளம் கொடுக்காம உங்க வீட்டு சொத்துக்களை காப்பாத்துறதுக்கு பணம் கொடுத்து பழகுங்க. நீங்க ஆன்லைன்ல கட்டுறதுனால அரசாங்கத்துக்கு போய் பணம் சேரும். இடையில இருக்க தரகருக்கோ கொள்ளையடிக்கும் நபர்கள் நபர்களுக்கோ யாருக்கும் அந்த பணம் போய் சேராது. ஆனா நீங்க ஆன்லைன்ல கட்டுறது ஒரு அரசாங்கத்துக்கும் ஒரு நல்ல விஷயம். அந்த அரசாங்கத்துக்கு நீங்க செய்யற ஒரு நன்றியா இருக்கும். எப்படி நீங்க ஓட்டு போடுறது கடமையான குடியரசு குடிய உரிமை சட்டப்படி உண்மையோ, ஓட்டு போடுறது உங்களுடைய உரிமையோ, அதே போல உங்கள் பணத்தை உங்க நிலத்துக்கு நீங்க கட்டுற வரி வந்து உண்மையானது. அந்த வரி வந்து நேர்மையா கவர்மெண்ட்டுக்கு போய் சேர வேண்டியது. இடையில இருக்கும் தரகர்களுக்கோ இடையில இருக்க வேலை செய்யறவங்களுக்கோ தவறா வேலை செஞ்சு அவங்க குடும்பத்துக்கு கஞ்சி ஊத்துறதுக்காகவோ நீங்க செய்ய வேண்டாம். பஞ்சாயத்தில் கிராமப்புற பஞ்சாயத்தில் நீங்கள் கெட்டும் வீட்டு வரி, தண்ணி வரி தனிப்பட்ட குடும்பத்திற்கு வாழ வைப்பதற்காக மட்டுமே. ஆன்லைனில் கெட்டும் பணம் மட்டும்தான் அரசாங்கத்துக்கு சேர்ந்தது. மற்றும் உங்கள் சொத்துக்களை வந்து மற்றவர்கள் ஆக்கிரமிக்க முடியாது. இது உண்மையான விஷயம். இதை மறந்துடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு டெவலப் பண்றேன். இது மூலமா நான் வந்து ஒரு விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்றேன்.
யாரையும் நம்பாதீங்க, யாரையும் பண்ணாதீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீங்களே நேராக போய் கேட்டுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க பணம் வரி செலுத்துறவங்க, கரண்ட் பில் செலுத்துறவங்க, வீட்டு வரி செலுத்துறவங்க, என்ன இ சேவை மையம் இருக்கும், உங்களுடைய பணத்தை நேரடியாக கட்டி அதை ரசீதை வாங்கிக்கிங்க. ரசீதை வாங்குவது முக்கியமானது. அந்த ரசீதா தரமாட்டாங்க, வீட்டு வரி ரசீதா வராது உங்களுக்கு, ஒரு சான்றிதழாவே வரும். அந்த சான்றிதழை வச்சு நீங்க என்ன வேணுமாலும் பண்ணலாம். பட்டா மாறுதலோ எல்லாத்துக்கும் அது உபயோகப்படும். தயவு செய்து அதை முயற்சி பண்ணி அது கொண்டு வாங்க. அடுத்த வீடியோ வந்து உங்களை நான் சந்திக்கும் போது அனைத்து பெண்களுக்காக பெண்களுக்காக ஒரு வீடியோ நான் நாளைக்கு போடுறேன். ஏன்னா நிறையா பெண்கள் வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் மற்றும் த்ரெட்ஸில், யூடியூப்பில் நிறைய வீடியோகள் தவறாக வருது. அவங்களுக்காக நாளைக்கு ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோ வந்து பெண்களுக்கானது. மற்றும் ஒரு வீடியோ எமர்ஜென்சியாக நாளைக்கு மதியமோ இன்று இன்று அடுத்த வீடியோ ஒன்று போடும்போது ஒரு கிராமத்துல எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கிறாங்க, எந்த அளவுக்கு இட நிலத்தை கொள்ளடிக்கிறாங்க, இடத்த கொள்ளடிக்கிறாங்க அப்படிங்கிறத கிளர்க்கை பற்றி உண்மையான சம்பவமும் உண்மையான கிராமத்துல எப்படியெல்லாம் பணம் எப்படியெல்லாம் என்னைய நிலத்தை கொள்ளடிக்கிறாங்கிறத உங்களுக்கு அத்தாட்சி மூலமா நாளைக்கு காலையில இன்னொரு வீடியோவை நான் தெரிவிக்கிறேன். எனவே ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். சரி, வணக்கம்.